பிரான்ஸ் நாட்டில் மறுபடியும் புலம்பெயர்வோருக்கு எதிரான கொள்கைகள் வந்து பூகம்பமாக வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. உங்களுக்கு தெரியும், கிட்டடியில் பிரான்ஸ் நாட்டு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரானால வந்து புதிய பிரதமர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவரோட பேர் வந்து மிஷல் பார்னியர் என்று சொல்லி. இவர் நியமிக்கப்பட்ட தருணத்தில் சோசியல் மீடியா, சமூக வலைத்தளங்களோ அல்லது பத்திரிகைகளா இருக்கட்டும், எந்த ஒரு அரச உயர் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டாலே வந்து நார்மலாக ஃபர்ஸ்ட்டுக்கு பேட்டி ஒன்று கொடுப்பாங்க. இந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்க விஷயம் முதலாவதே வந்து புலம்பெயர்தல் எதிர்ப்பு கொள்கையை தான் வந்து பின்பற்ற போறார் என்று சொல்லியும், மறைமுகமாக சில விஷயங்களை முன்வைச்சாலும் மேக்ரானுக்கு, இமானுவேல் மேக்ரானால நியமிக்கப்பட்ட இந்த பிரதமர் வந்து இமானுவேல் மேக்ரானுக்கு நேருக்கு நேராக ஒரு விஷயம்னு சொல்லியிருக்கேன். என்னன்னு சொன்னா, நான் வந்து மேக்ரானால நியமிக்கப்பட்டாலும் அவர கைப்பாவையா நான் செயற்பட போறல, எனக்கு என்று சில கொள்கைகள் இருக்குது. அதாவது இந்த பிரான்ஸ் நாட்டுல புலம்பெயர்தல் எதிர்ப்பு கொள்கையை வந்து நான் மிக முக்கியமான விஷயமாக கருதுறேன், எல்லை பாதுகாப்பு மிக முக்கியமான விஷயமா கருதுறேன். அதோடு சேர்த்து நேஷனல் டெலி கட்சியை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அதாவது வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தலில் இமானுவேல் மேக்ராண்ட ஆட்சி பிழையாக இருக்குது, இங்கு பிரான்ஸ் நாட்டவருக்கு சரியான சலுகைகளோ தகுந்த மரியாதைகளோ கொடுக்கப்படலை, அதனால வந்து புலம்பெயர்வோரை வந்து நாங்கள் பிரான்ஸ் நாட்டை விட்டு வெளியே அனுப்பணும், இனிவரும் காலங்களில் அதில் கொடுக்கப்படுற சலுகைகளிலிருந்து வழங்கப்படுற ரெசிடென்ட் பெர்மிட், அதாவது அனுமதிகள் எல்லாத்தையும் நாங்கள் குறைக்கணும், அதோட இங்கே தொழில் ரீதியாக வர்றவங்க வந்து குடும்பத்தை ஸ்பான்சர் பண்ணுற நிப்பாட்டணும், இப்படி புலம்பெயர் தொடர்பான நிறைய விஷயங்களை முன் வச்சு தேர்தலில் நின்ற கட்சி தான் இந்த நேஷனல் டெலி கட்சி, வலதுசாரி கட்சி. ஸோ இவங்க வந்து பின்னடைவில் ஒரு கூட்டு முயற்சியில் அவங்களை தோக்கடிச்சு அங்கால அனுப்பி விட்டாங்க. இப்போ வந்து இமானுவேல் மேக்ரான் வந்து நியமித்த பிரதமர் கூட அவங்களோட புலம்பெயர்தல் எதிர்ப்பு கொள்கையை வந்து தான் மதிக்கிறதாகவும், ஒரு சில விஷயங்களுக்காக அவங்களோட கட்சியை தனக்கு பிடிக்காதென்றும், அதனால வந்து நேஷனல் டெலி கட்சியை தான் பின்பற்ற மாட்டேன் என்றும், ஆனா அவங்களோட கொள்கையை தான் மூச்சு முழுதாக நான் எடுத்து செயற்படுத்த போறேன்னு சொல்லியும் செய்திகள்ல கூறியிருக்கிறார். இது வந்து இமானுவேல் மெக்ரானுக்கு வந்து மறைமுகமாக விட்ட சவாலாகவும் இருக்கலாம், அல்லது பிரான்ஸ் நாட்டில் ஒரு சில சட்ட திருத்தங்களை கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கக்கூடிய விஷயம்தான். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா முதல் விஷயம் வந்து பிரான்ஸ் நாட்டு எல்லைகளை வந்து சரிப்படுத்துறது. இப்போ புதுசாக வந்த பிரதமர் கருத்தின்படி பிரான்ஸ் எல்லைகள் வந்து சரியில்லாத காரணத்தில், அதாவது சரியான பாதுகாப்பின்மை, சீர்திருத்தங்கள் இல்லாத காரணமாகத்தான் நிறைய புலம்பெயர்வோர் வந்து பிரான்சுக்குள்ள இலகுவான வழிமுறையில வந்து ஊடுருவாங்க என்றும், ஸோ அந்த எல்லை பாதுகாப்புல தான் பலப்படுத்த போறேன்னு சொல்லியும், அதோடு சேர்த்து புலம்பெயர்த்தோர் எதிர்ப்பு கொள்கைகளுக்குள்ள அந்த நேஷனல் டெலி கட்சி என்னென்ன விஷயங்களை உள்ளடக்கிச்சோ அதுல நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சு வீதமான விஷயங்களை வந்து இப்போ வந்திருக்க பிரதமர் வந்து ஃபாலோ பண்ண போறோம்னு தான் சொல்லி கொண்டிருக்கிறார். இருந்தாலும் பிரான்ஸ் நாட்டு வரலாற்றுல புலம்பெயர்ந்தோர் சமூகத்தால வர்ற கருத்துக்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இது இப்ப மட்டும் இல்லை, கடந்த முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்புல இருந்து கொண்டு இதைத்தான் நடந்து கொண்டிருக்கு பிரான்ஸ்ல. இருந்தாலும் பிரான்ஸோட ஆட்சி அதிகாரங்கள் நடைமுறையில சரியான முறையில நடக்கணுமாக இருந்தால் இங்க கட்டாயம் பேர் சமூகம் கட்டாயம் வேணும். ஏன்னு சொன்னா இங்க நடக்கிற முக்காவாசி பிரச்சனைகள் வந்து முக்காவாசி நல்லது கெட்டது எல்லாம் வந்து புலம்பெயர்ந்தவர்களால் தான் நடந்து கொண்டிருக்குது. ஸோ அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த புதிதாக வந்த பிரதமர் அவர் கொடுத்த முன்வைச்ச முதல் கருத்தே வந்து தான் அவர் பதவியேற்று முதல் கருத்தே வந்து புலம்பெயர்வோர் தொடர்பான எதிர்ப்பு கொள்கையை நான் கடுமையாக நடைமுறைப்படுத்த போறேன்னு சொல்லியிருக்கார். புலம்பெயர்வோர்னு சொன்னால் எல்லாரும் பயப்பட தேவையில்லை. எங்கள் பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் புலம்பெயர் புலம்பெயர்வோர் தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்களும் இப்போ நானும் ஒரு புலம்பெயர்வோர் அகதியா அந்தஸ்தில் தான் இங்கே பிரான்ஸில் இருக்கிறேன். ஸோ நானும் இது தொடர்பாக ஒரு கருத்தை வந்து இப்படி ஒரு கருத்தை கேட்ட உடனே வந்து நானும் மனதில் வந்து என்ன செய்வேன், பயப்படுவேன். ஏன்னா புலம்பெயர்ந்தோர் சட்டங்களை வந்து திருத்தி அமைக்கக்குள்ள வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க வழங்குற சலுகைகளை குறைப்பாங்க. எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண வேண்டிய இப்போ எங்களோட ஃபேமிலியெல்லாம் நாங்கள் இங்கே எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். இங்கே இருக்கிற பிரச்சனை பழைய கேஸுகளை தோண்டி எங்களை நாட்டுக்கு அனுப்புகிற ஒரு நிலை வரும். நாடு கடத்துகிற சட்டம் இறுக்கமாக நடைமுறைக்கு வரும். இப்படியான விஷயங்கள் வந்து இவரோட கருத்தின் அடிப்படையில் பிரான்ஸ்ல நடைமுறைக்கு வர போன்றிருக்குது. ஸோ எனவே இந்த செய்தியை நான் என்னத்துக்கு கொண்டு வரேன்னு சொன்னால், இந்த செய்தி வந்து நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். டிக்டாக்ல இந்த செய்தியை பார்க்குற நீங்கள் உங்களோட உறவுகள் நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. என்னென்னு சொன்னால், புதிதாக வந்த பிரதமர் வந்து புலம்பெயர்தல் தொடர்பான கொள்கைகளில் வந்து கொஞ்சம் இறுக்கமான சட்ட கட்டுப்பாடுகளை கொண்டு போகிறார். ஸோ அதனால் வந்து இனிவரும் காலங்களில் புலம்பெயர் முக்கியமாக எங்களோட தமிழர்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். இந்த சட்டத்திட்டங்கள் எங்கட தமிழர்கள் ஏற்கனவே சொல்கிற மாதிரி இது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முதல்ல இருந்தே இருக்குது, வேலைக்காகாத ஒரு விஷயம் என்று இருந்தால் அது நார்மலாக பரவாயில்ல. ஆனால் புதிதாக வந்திருக்க பிரதமர் வந்து பதவியேற்ற கையோடையே அவரை நியமித்த ஜனாதிபதிக்கு முகத்துக்கு நேராக எதிர்மறையாக ஒரு கருத்தை சொல்லிட்டாருன்னு தெரியுமா? ஜனாதிபதி கைப்பாவே நான் இருக்க மாட்டேன், புலம்பெயர்தல் எதிர்ப்பு கொள்கை தான் என்ற தீவிரமான முயற்சி. ஸோ இதுக்காக நான் கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுவேன். ஸோ இதில் வந்து யாரா தலையீடும் இருக்காது என்று சொல்லி அவர் வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லியிருக்கார். இருந்தாலும் எல்லாரிடையே அதாவது வந்து இவர் இப்போ வச்ச இந்த கருத்தினூடாக பிரான்ஸ்ல இருக்கிற புலம்பெயர்ந்தோர் சரி, பிரான்ஸ் சிட்டிசன்ஸும் சரி, ஏன் இவன் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரான் கூட கொஞ்சம் குழம்பியிருப்பாங்க. என்னன்னு சொன்னா, ஒருவேளை நேஷனல் டேலி வலதுசாரி கட்சி ஆளோ தெரியான்னு சொல்லி குழம்பியிருப்பாங்க. ஸோ அதே சிந்தனை தான் எங்களுக்கும் வருது. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. பிரான்ஸ்ல வந்து புலம்பெயர்வோருக்கு எதிரான கொள்கைகள் எப்படி மாற்றமடையுது, நன்மை தரக்கூடிய விதத்தில் அமைய போதா இல்லது புலம்பெயர்வோருக்கு தீமை தரக்கூடிய விதத்துல அமைய போதா இந்த புதிய பிரதமர் நியமனமும் புதிய பிரதமர் புலம்பெயர்வோருக்கு எதிரான கொள்கைகளும்.